என்னோட பேர் மெஸ்ஸியா. மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போர் போட்டிருந்தோம். அதில் ஒரு சில சிக்கல் இருந்தது. அதெல்லாம் விலக்கி தரும்படி நான் சந்தியாப்பர்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி சரியாயிடுச்சு. என்னோடய புது போர் வந்து இன்றைக்கி நாங்கள் போட்டோம். அதில் நூற்றம்பது அடியில் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனால் தண்ணி வரவே இல்லை. நான் வந்து சந்தியாப்பாட்ட ஜெபம் பண்ணிவிட்டு தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போயிட்டு தீர்த்தத்தை தெளிச்சுட்டு தீர்த்தத்தை தெளித்து அடுத்த செகண்டே தண்ணி வந்துருச்சு. என்னை சாட்சியாக அனுப்பாடின சந்தியாப்பருக்கும் இது அனைத்தையும் சந்தியாப்பரின் பரிந்துரையால் செய்து கொடுத்த இறைவனுக்கும் கோடான கோடி நன்றி.
கோயம்புத்தூர் மறை மாவட்டம் கணபதி பாரிஷ் மார்டின் ஆக்சிலியா. நாங்கள் இங்கே ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு ஒரு வீடு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் வச்சுருந்தோம். நிறைய தடவை மாஸ் ஆஃபர் பண்ணியிருந்தோம். ஆனால் நல்ல முறையில் எங்களுக்கு டிசம்பர் மாதம் வீடும் அமைஞ்சது. அதோட கிரகப்பிரவேசமும் இப்போ முடிஞ்சு குடியேறுற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து இருந்துச்சு. ஸோ இன்டர்செஷன் எங்களுக்காக பண்ண சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள்.
வந்து இங்கே இங்கே வரணும்னு நினச்சேன். அதே மாதிரி வர சொன்னேன், வந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்தாங்க. அப்புறம் நான் வர்றப்ப நினச்சேன், அவங்களுக்கு ஏதாச்சும் இங்கே திருத்தலத்துக்கு வந்திருக்காங்க, ஏதாச்சும் அற்புதங்களை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க ரெண்டு வாரமாக எதுவுமே பண்ணல. இது மூணாவது வாரம். நேற்று நாங்கள் ஜிஹெச் போயிருந்தோம். அங்கே எங்கள் அம்மா சொன்னாங்க, நறுமண வாசனை எனக்கு தெரியுது, உனக்கு தெரியுதான்னு கேட்டாங்க. எனக்கு தெரியலன்னு சொன்னேன். இப்போ இந்த நீரூற்று அவங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. அது இந்த அற்புதங்களை நடத்தி கொடுத்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. அப்புறம் எங்கள் அக்கா பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக கிடைக்கவே இல்லை. அப்புறம் இங்கே கூட்டிகிட்டு வந்து தான் நான் விண்ணப்பம் எழுதி வச்சுட்டு போங்கன்னு சொன்னேன். வந்துட்டு போய் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதுக்காகவும் கோடான கோடி நன்றி.
ஆவே மரியா, மரியே வாழ்க, அல்லேலுயா. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என் பேர் ஜேசுதாஸ். எங்கள் அண்ணன் பையனுக்கு ஒரு வீடு பார்க்கணுன்னு பார்த்துட்டே இருந்தோம். ஒரு மூணு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறோம், ஒன்றும் அமையலை. இப்போ அந்த வீடு அமைஞ்சிருச்சு. இப்போ அண்ணன் பையன் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க, அவங்களும் சாட்சி சொல்லுவாங்க. இப்போ அது நல்லபடியாக வீடு அமைச்சு கொடுத்ததுக்கு சந்தியாப்பர் வந்து ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசுனதுக்காக, மாதாட்ட பரிந்து பேசுறதுக்காக, தூயாண்ட பரிந்து பேசுறதுக்காக கோடான கோடி நன்றி. ஏன்னா டிசம்பர் மாதமே கிரயமாயிருச்சு. நிறைய வேலை பெண்டிங் இருந்துச்சு. இன்றைக்கி செய்கிறேன் நாளைக்கு செய்யணும் இன்ஜினியர் சொல்லிகிட்டே இருந்தார். இப்போ பார்த்தா அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு நல்லபடியாக கிரகப்பிரவேசம் முடிச்சு கொடுத்து கொடுத்து சந்தியாபுருக்கு கோடான கோடி நன்றி.
திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பாடி கிராமம் ஆரோக்கியசாமி நகர்லேருந்து வர்றேன். என்னோடய பேர் டேனியல் ராஜ். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு போயிருந்தேன். ரெண்டு வேண்டுதல்கள் வந்து எனக்கு நிறைவேறியிருக்கு. என்ன அப்படின்னா, என்னுடைய தாத்தாவுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அவருக்கு பார்த்தீங்கன்னா தோலில் ஏதோ ப்ராப்ளம் இருந்திருக்கு. அவர் வந்து அதுக்கு தனியாக டேப்லெட்ஸு மாத்திரை எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே வந்து புண்ணாயிருச்சு. ஒரு மாதிரி தீப்பட்ட மாதிரி புண்ணு வந்துருச்சு இந்த பக்கம். அவரால் கண்ணையே திறக்க முடியல, ஃபுல்லாக அந்த பக்கம் வீங்கி இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. நேராக எங்கள்கிட்ட வந்தார். பேரன் பேத்தி அப்படிங்கிறனால தாத்தா ஓடி வந்தார், முடியலடா அப்படின்னு சொல்லி. அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அன்னைக்கு வியாழக்கிழமை நான் இங்கே கோயிலுக்கு வந்திருந்தேன். சந்தியாகப்பர்ட்ட வேண்டிட்டு போயிருந்தேன். அவர் ரொம்ப தீப்பட்ட காயம் மாதிரி அந்த அக்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஃபுல்லாக வந்துருச்சு இந்த பக்கம். அவர் தூங்குனாரான்னு தெரில, சாப்பிட்டாரான்னு தெரில, என்ன பண்ணாரான்னு தெரில. டெய்லி வேலைக்கு போகிற ஒரு ஆள், வேகாத வெயிலில் நின்று பாரு கட்டுற வேலை பார்க்குறவர். ப்ரேயர் பண்ணிட்டு போயிருந்தேன். சுத்தமாக அந்த பக்கம் ஒரு தழும்பு அளவுக்கு கூட இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக மாறிடுச்சு அவருக்கு. இங்கேருந்து சொல்லிட்டு போயிருந்தேன், வருவையா திருப்பி அப்படின்னு. ரெண்டாவது வேண்டுதல் என்ன அப்படின்னா, என்கிட்ட ஓனா வெஹிக்கிள் இல்லை, வண்டி இல்லை. எங்கேயாவது கோயிலுக்கு போகிறோம், எங்கேயாவது ஒரு பக்கம் போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் என்னோடய சொந்தக்காரங்கள்ட்ட தான் வாங்கிட்டு போவேன். கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லி அவங்களும் எனக்கு நிறையா நாள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பெட்ரோலுக்கு காசே கொடுத்து வண்டி எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க. இங்கே வந்தப்போ கூட என்னோடய உறவினர்கள் தான் கூப்பிட்டு வந்தாங்க, கோயிலுக்கு போகிறோம்டா வா ஏறி உட்காரு அப்படின்னு சொல்லி அவங்க கூட ஏறி வந்தேன். நான் சந்தியாகப்பர்ட்ட சொல்லிட்டு போயிருந்தேன், குருவி சேர்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்துருக்கேன் சந்தியாகப்பரே, சீக்கிரமாக ஒரு வண்டி வாங்கணும், வண்டி வாங்கிட்டு தான் கோயிலுக்கு வருவேன் அப்படின்ட்டேன் அவர்கிட்ட. இன்றைக்கி வண்டியில் தான் வந்திருக்கேன், வண்டியை பின்னாடி பக்கம் நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த ரெண்டு வேண்டுதல்களையும் நிறைவேற்றி இன்றைக்கி சாட்சியாக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. அது இல்லாமல் இங்கே முன்னாடி வந்து நின்னதுக்கப்புறம் தான் தெரியுது, என்னுடைய உறவினர்கள் நிறையா பேர் உட்காந்துருக்குறாங்க. அவங்க முன்னாடி சாட்சியாக நிற்கிறேன் அப்படிங்கிறப்ப ஃபுல் எனர்ஜி ஃபோக்கஸ் எல்லாமே அவருக்கு மட்டும்தான். அவர் தான் இந்த நிகழ்த்தி காட்டினதுக்கு சொந்தக்காரர். நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இயேசுவுக்கு புகழ். என்னோடய பேர் மோட்னி. நான் பஞ்சமட்டியிலேருந்து வரேன். நாங்கள் போன வாரம் வியாழக்கிழமை இருபத்தி மூணாந்தேதி சாயங்காலமாக வரலான்னு நினச்சிருந்தோம். ஆனால் மழை வர மாதிரி இருக்குன்ட்டு காலையிலேயே வந்துடலாம் அப்படின்ட்டு காலையிலேயே வந்தோம். பத்து மணிக்கு வந்திருந்தோம் நாங்கள், நானும் எங்கள் அம்மாவும் வந்திருந்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ ரொம்ப காற்று அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கூட ஒரு மெழுகுதிரி கூட அவ்வளோவா மெழுகுதிரி எழுதாது. அப்போ வந்து மெழுகுதிரி பொருத்தினோம். இங்கே இங்கனக்குள்ளே தான் மண்டி போட்டு வேண்டிகிட்டு இருந்தோம். மண்டி போட்டு வேண்டிகிட்டு இருப்ப மெழுகுதிரி என்ன ஆச்சுன்னா காற்றுக்கு அமைஞ்சிருச்சு. மண்டி போட்டு எந்திரிச்சிட்டு சரி அமைஞ்சிருச்சு அப்படின்ட்டு சந்தியாபுரக்கிட்ட போய் வச்சுட்டு, சரி அங்கே போய் வச்சு மெழுகுதிரி பொருத்திக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போய் சந்தியாபுரக்கிட்ட வச்சு பக்கத்தில் கொண்டு போய் அந்த கண்ணாடி கிட்ட தான் வச்சோம். ரெண்டு மெழுகுதிரி வாங்கியிருந்தோம். ரெண்டு மெழுகுதிரியும் எங்கள் அம்மா தான் பிடிச்சிருந்தாங்க.
போய் வச்ச உடனே ரெண்டு மெழுகுதிரியில் ஒரு மெழுகுதிரி டக்குன்னு எரிய எரிஞ்சிருச்சு. அமைஞ்ச மெழுகுதிரி எரிய ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் அம்மா பார்த்துட்டு, என்ன இங்கே பாரு தம்பி எரியுது, திடீர்னு மெழு மெழுகுதிரி எரியுது, அமைஞ்சிருச்சுப்பா முன்னாடியே அமைஞ்சிருச்சு, சரி இங்கே வச்சுட்டு அங்கே போய் வைக்கலான்ட்டு தான் சந்தியாகப்பர் கண்ணாடி முன்னாடி கொண்டு வந்து கண்ணாடி கிட்ட வச்சேன். வச்ச உடனே டக்குன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு ஒரு மெழுகுதிரி அப்படின்ட்டு அப்புறம் ரெண்டு மெழுகுதிரியும் சேர்த்து வச்சு அப்புறம் இங்கேருந்து அப்படியே அந்த காற்றுலேயே இங்கேருந்து அங்கே வரையும் கொண்டு போய் அங்கேயும் வச்சு அப்புறம் எரிய வச்சுட்டு அப்புறம் ச வந்து வந்து சந்தியாகப்பருக்கு நன்றி செலுத்திட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த அற்புத செய்யத்தை சந்தியாகப்பருக்கு கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ஜூலி. நான் வந்து திருச்சி பக்கத்தில் களிமங்கலம்ங்கிற ஊர்லேருந்து வரேன். என் பொண்ணுக்கு வந்து எல்கேஜி சேர்க்கணும். நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸ்கூல் பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்ரு ஆர்டிஇ அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் தான் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. சரி, இருந்தாலும் ட்ரை பண்ணுவோமேன்னு அப்ளை பண்ணோம். இப்போ வெள்ளிக்கிழமை லாஸ்ட்டாக உங்களுடைய விண்ணப்பம் வந்து தகுதி இல்லை என நிராகரிக்கப்பட்டு விட்டதுன்னு வந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் தொடர்ந்து மூணு வாரம் இங்கே கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். கண்ணீரோடு ஜெபிச்சேன். திரும்பி இப்போ திங்கக்கிழமை உங்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நன்றி செலுத்தினோம். அன்னைக்கு மதியமே ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து அடுத்த நாள் நீங்கள் ஸ்கூலுக்கு வாங்க, குலுக்கல் முறையில் உங்களுக்கு தேர்வு செய்வாங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் நல்லா ஜெபம் பண்ணிவிட்டு நான் சாட்சியாக வந்து நிற்பேன், என் குழந்தைக்கு எப்படியாவது கிடைக்கணும், என்னால் படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு அழுதுட்டு போனேன். அங்கே ஸ்கூலில் நூற்றம்பது குழந்தைங்க நெருக்கி இருந்தாங்க. ஆனால் அந்த குழந்தைங்கள என் குழந்தை பத்தாவதாக தேர்வு செஞ்சாங்க. குழுக்கள் எதுவுமே கிடையாது, அவங்களாவே தேர்வு செஞ்சாங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
எனது பெயர் ஜெயமேரி, அனுமந்தராயன் கோட்டையிலேருந்து வர்றேன். எனக்கு நாலு புதுமைகள் நடந்துச்சு. ஒவ்வொரு புது புதுமைகள் நடக்கிறதுக்கு முன்னாடி சந்தியாப்பர்ட்ட வந்து வேண்டிட்டு போவேன். அப்போ வந்து மொதல் புதுமை, எனக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது. அது டாக்டர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் இது ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க. ஸ்கேன் எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சந்தியாபுரோட அருமருந்தை குடிச்சிட்டு தொண்டையில் தடவிட்டு போனேன். ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போகிறப்ப, சந்தியாபுரே நீ எல்லாமே பார்த்துக்கப்பா, உன்மேல் மேல் நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்ட்டு போனேன். டாக்டர் வந்து மாத்திரை மூலமே சரியாக்கிடலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. சந்தியாபுருக்கு கோடி கோடி நன்றிகள். இரண்டாவது புதுமை, எனக்கு பைல்ஸ் பிரச்சனை இருக்குது. அப்பயும் வந்து நான் எப்போ நேரம் கிடைக்கிறப்போ சந்தியாபுரத்தை வந்து வேண்டுவேன்.
சந்தியாப்பரோட அருமருந்தை குடித்தேன், பைல்ஸ் பிரச்சனை சரியாயிடுச்சு. நன்றிகள். மூணாவது புதுமை, எங்கள் வீட்டில் அசுத்த ஆவிகள் வந்து தூக்கமே வராது. அஞ்சாறு மாதம் கெட்ட கனவாக வரும். எங்கிட்டு திரும்பி படுத்தாலும் இடத்த மாற்றி படுத்தாலும் தூக்கம் வரவே வராது. அதனால் சந்தியாப்பரோட அருமருந்தை வந்து வேண்டிட்டு வீடு ஃபுல்லாக தெளித்தேன். ஒரு உருவங்கிறது பத்து உருவமாக படையெடுத்து இப்பயுமே எனக்கு புல் அரிக்குதுங்க. எங்கள் அம்மா பின்னாடி சின்ன பிள்ளையாட்டு உட்கார வச்சு ஒரு ஈட்டியால் நீ இதை பிடிச்சிக்கம்மா, தீ ஆவி எல்லாத்தையும் எரிச்சு பொசுக்கு அப்படின்னு அவரும் விரட்டி இருக்காரு, எங்கள் அம்மாவுமே விரட்டி இருக்காங்க. அதுக்கும் கோடி கோடி நன்றிகள். ஒரு சின்ன தங்கத்தோடு வேற காணா போச்சு. நாலாவது புதுமை. அப்போ வந்து சந்தியாபுரத்தை வேண்டுனேன். வீட்டில் எந்த வேலையுமே செய்ய எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா தங்கத்தோட விலை இப்போ பவுன் வந்து அறுபதுக்கு மேலே தாண்டிடுச்சு. அதனால் இது நல்ல பொருளாக இருந்தால் என் கைக்கு கிடைக்கட்டும், இல்லாட்டி காணா போட்டுன்னு வேண்டுனேன். அன்னைக்கு சாயங்காலமே காணா போன பொருள் வந்து அஞ்சே முக்காக்குள்ளே ஆறு மணிக்குள்ளே என் கண்ணில் காமிச்சாரு. நான் எடுத்துட்டேன். சந்தியாபருக்கு கோடி கோடி நன்றிகள். எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் என் தாயார் வந்து துன்பத்தில் மட்டும் கடவுளை வேண்டக்கூடாது, இன்பமாக நடந்தாலும் உனக்கு என்ன வந்து நன்மைகள் நடந்தாலும் சந்தியாப்பட்ட வந்து நன்றி சொல்லிட்டு வேண்டிட்டு போமா, உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும்னு சொன்னாங்க. சந்தியாப்பருக்கு கோடி கோடி நன்றிகள்.
நான் வெள்ளோடு கல்லுப்பட்டியிலிருந்து வருகிறேன். என் குழந்தைக்கு மாப்பிள்ளை நிறையா பார்த்தோம். வந்து வந்து பார்த்துட்டு வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க. சந்தியாகப்பருக்கு கோயிலுக்கு வந்து ரெண்டு வாரம் வந்து வேண்டிட்டு போனோம். மூணாவது வாரமே மாப்பிள்ளை முடிவாகி இப்போ கல்யாணம் முடிஞ்சு நல்லபடியாக இருக்காங்க.
என் பே என் பேர் ஜோதி. குருசட்டி பங்குலேருந்து யாவுமேட்லேருந்து வந்திருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வியாபாரத்துக்கு போயிட்டு வரையில் வேடிக்கை தான் பார்த்தாங்க. வேடிக்கை பார்த்துட்டு வந்தவங்களை சந்தேகப்பட்டு அடி அடின்னு அடித்து போட்டுட்டாங்க. ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தேன், ஒன்றுமே குணப்படுத்த முடியல. மறுநாள் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாங்க, சாப்பிடவே முடியலை, அழுதுட்டாங்க. நானும் என் பிள்ளை எல்லாம் அழுதோம். அழுகவும் சந்தியாபுரே இன்னும் மூணு வாரம் வந்திருக்கிறேன், போன வாரம் வரலான்னு இருந்தேன், இதே பிரச்சனை மழை வருதுன்னு இருந்தேன், இதே பிரச்சனை அடிச்சு விட்டாங்க, வர முடியலையே அப்படின்ட்டு இந்த வாரம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த எண்ணெயை எடுத்து, சந்தியாபுரி எண்ணெயை எடுத்து வாயில் தடவி விட்டு தலைவலி ஓவராக இருக்குன்றாங்க. ஸ்கேன் எடுத்து பார்க்கறதுக்கு முடியலை. அதனால் அவர் எண்ணெயும் தீர்த்தத்தையும் கொடுத்து தடவி விட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் கரைச்சி சாப்பாடுல கரைச்சி மிக்சியில் அடித்து கொடுத்தேன், நல்லா ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு ஏ நேற்று இன்னைக்கு வியாபாரத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. சந்தியாபுருக்கே ரொம்ப கோடி நன்றி. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழுக.
என் பேர் இன்னாசி அம்மாள். தோமையார்புரத்துலேருந்து வர்றோம். எங்களுக்கு மூணு பிள்ளைங்க. மூணாவது பிள்ளை வந்து சவுதியில் இருக்குது. அந்த பொண்ணு கல்யாணம் முடிச்சு நான் மாப்பிள்ளை வந்து தருமபுரி. அந்த பையனு பரீட்சை எழுதி தான் போக முடியும். எங்கள் பொண்ணு முன்னாடியே போயிடுச்சு. ரெண்டாவது மாதம் கல்யாணம் நடந்தது. இப்போ ரெண்டு தடவை பரீட்சை எழுதி ஃபெயில் ஆயிடுச்சு அந்த பையன். இப்போ நான் இங்கே வந்து நாலாவது வாரம் வர்றேன். இப்போ மெட்ராஸில் போய் பரீட்சை எழுதி பாஸ் ஆ நினச்சதோட ப மார்க் நிறையா வாங்கியிருக்கு. அதனால கோடான கோடி நன்றி. அந்த பையன் திரும்ப சவுதிக்கு போகணும், பாஸ்போர்ட்லாம் வாங்கிருச்சு. அதுக்காக வேண்டி சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. இன்னும் அதுவும் இல்லாமல் ரெண்டாவது மூணாவது பிள்ளைக்கு மூணு பேர பிள்ளைங்களும் மூணு பிள்ளைங்களுக்குமே ஒரு பொண்ணு பையன் கடைசி ஆஸ்பத்திரியில் இருந்தான். ரெண்டு பிள்ளை ரெட்டை பிள்ளை. அந்த பிள்ளைக்கு தலையெல்லாம் புண்ணாக இருந்தது. இங்கே வந்து சந்தியாபுரம் எண்ணெயை வாங்கிட்டு போய் நல்லபடியாக தேய்ச்சிருந்தா அது பட்டு போன இருக்கிற இடமே தெரியாமல் இப்போ காஞ்சு போயிருச்சு. அதுக்காக வேண்டி சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
பிடிச்சிக்கோங்க. யார் சொல்கிறது? நீங்கள் கையில் பிடிச்சிக்கோங்க. அவங்க சொல்ல சொல்ல
என் பேர் லிவி. நான் நந்தனார்புரத்துலேருந்து வரேன். எனக்கு டெலிவரி ஆகுறதுக்கு முன்னாடி மூணு வாரம் தொடர்ந்து வந்து வேண்டிட்டு போனேன். எனக்கு நல்லபடியாக டெலிவரி ஆச்சுன்னா சந்தியாகப்பருக்கு வந்து சாட்சி சொல்கிறேன்னு. எனக்கு நல்லபடியாக டெலிவரி ஆகி பையன் பிறந்திருக்கான். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள். அப்புறம் அப்புறம் டெலிவரி ஆன அடுத்த நாள் எனக்கு வயிறு ஊதிருச்சு. வயிறு ஊதி சாப்பாடு கொடுக்காம தண்ணி இல்லாமல் அப்புறம் மூக்கில் டியூப் போட்டு அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போது சந்தியாகப்பர்ட்ட வேண்டினேன், சந்தியாகப்பரே எனக்கு இந்த பிரச்சனையை எப்படியாவது சரி பண்ணி விடுங்கன்னு. அதே மாதிரி சந்தியாகப்பர் என்னோடய பிரச்சனையை சரி பண்ணி விட்டாங்க. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.
ம் ஹலோ, காமலா வர்றேங்க. எனக்கு சுகர் இருக்குது. புண்ணு ஆறவே இல்லை, காலில் விரல்ல. ஒரு மாதம் சப்பையில் வச்சே கட்டி நடந்தேன். இந்த பக்கம் இருக்குதுன்னு சொன்னாங்க. வந்து எண்ணெயை தடவுனேன். மூணு வாரம் முட்டியை போட முடியல. நாலாவது வாரம் தான் கால் முட்டி போட்டேன். பாதம் பூரா புண்ணாக இருந்துச்சுங்க. இந்த சந்தியாபுருக்கு கோனாடு ஓடி.
டி ச கொசேட்டிலேருந்து வர்றேன். சூசை அம்மா. இப்படி கால் வலி என்னால் தாங்க முடியல. மூணு வருஷமாக கால் மடக்க முடியல, நீட்ட முடியல. இந்த சந்தியாப்பர்கிட்ட ரெண்டு மாதமாக வர்றேன். இப்போ கால் வலி இல்லை, நல்லா இருக்கிறேன். என் மகன் மூணு வருஷமாக தண்ணி குடிக்கிறேன். இந்த சந்தியாபுரம் வார்த்தை நல்லா வழியாக விடணும். என் என் பிள்ளைக்கு நல்லா சாத்த கொடுக்கணும் சார். கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கு புகழ். நான் சிலுக்குவார் வீட்டிலேருந்து வர்றேன். என் பேர் ஆரோக்கிய ஃபிலோமினா மேரி. நான் வந்து ரியல் எஸ்டேட் வேலை பார்க்குறேன். நான் இது கடந்த எட்டு வாரமாக நான் வந்துக்கிருக்கிறேன். போன வாரத்துக்கு முந்தின வாரம் அந்த சந்தியாப்பர் அந்த அந்த இது கொடி மரத்துக்கு பக்கத்தில் நான் படுத்திருந்தேன். எங்கள் அத்தை பேர் சகாய மேரி. நானும் எங்கள் அத்தையும் தான் படுத்திருந்தோம். நான் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். நான் ஒம்பது வாரம் உன்கிட்ட வந்திருக்கேப்பா, எனக்கு எந்த எதுக்குமே பிஸ்னஸ் பண்ணாமே இருக்கிறியாப்பான்னு அழுதுகிட்டே படுத்திருந்தேன். ஒரு நாலு மணியை போல் நல்லா குதிரை சத்தம் கேட்டுச்சு. கண்ணை என்னால் திறக்கவே முடியல. நல்ல நறுமண வாசனையும் வந்துச்சு. என்னடா ஒரு விசு ஒரு மாதிரிய விசு ரொம்ப வாசனையாக வருது, என்னால் அழுக வேற தாங்க முடியல, கண்ணையும் திறக்க முடியாமல் நல்லா தூங்கிட்டேன். விடியால் எழுந்திரிச்சு பார்த்தா அப்புறம் நான் சந்தியாபுரம் தான் வந்திருப்பாள் வந்து ஜெபம் பண்ணிவிட்டு காலையில் நான் என் ப என் தொழிலுக்கு நான் வேலைக்கு போயிட்டேன். அங்கே போனால் எனக்கு என்ன அறியாமலே அற்புதம் நடந்துச்சு. மூணு வீடு அட்வான்ஸ் பண்ணுறேன் ஒன்றரை கோடிக்கு. இந்த அற்புதம் சேர்ந்த சந்தியாபுரம் கோடான கோடி நன்றி. ரெண்டு இல்லாமல் நாலு பிளாட் அட்வான்ஸ் போட்டிருக்கேன் சந்தியாபுருக்கு. நான் வந்து கொலுசு எடுக்கிறோம்னு வேண்டுதலை வச்சுருக்கேன். அமௌண்ட் வாங்கினேன்னு அடுத்த நிமிஷம் சந்தியாபுரம் கோயிலுக்கு வருவேன். இது ஒரு சாட்சி. இன்னொரு சாட்சி, என் தங்கச்சி வீட்டுக்காரர் தொலைஞ்சு போயிட்டார். போன வாரம் சனிக்கிழமை காணா போயிட்டாப்புல. நான் அழுதுகிட்டே இருந்தேன். இப்படி மொத புள்ள தங்கச்சி இப்படி ஆயிடுச்சு, இந்த பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு அழுதுகிட்டே இருந்தேன். அந்த பிள்ளைகிட்ட சொல்லி சந்தியாப்பட்ட வேண்டிக்கம்மா, நல்லது செய்வார்மா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அந்த பிள்ளையும் நானும் வேண்டிக்கிறக்கா, நீயும் வேண்டிக்கான்னு சொன்னேன். அதே மாதிரி நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். எனக்கு தெரியாதுப்பா, நீ திங்கக்கிழமை நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன், செவ்வாய்க்கிழமை காலையிலக்குள்ள அந்த பையன் எனக்கு கண்ணில் தெரியணும், நான் வந்து சாட்சியாக நிற்குவேன் அப்படின்னு சொன்னார். அதேமாதிரி நாலு மணியை போல் எனக்கு அவங்க தம்பி வந்து பைக்கில் கூட்டிகிட்டு வர மாதிரி கனவுல வந்தார். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் அவன் பிரவீனு அவன் கூட்டிகிட்டு வண்டியில் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டேன். இந்த அற்புதம் சேர்ந்த சந்தியாபுரம் கோடான கோடி நன்றி.
நான் வந்து கரூர் மாவட்டம் கொசூர்லேருந்து வந்திருக்கேன். என்னோடய பேர் வந்து ஆரோக்கிய கெனடி. நான் வந்து ரெண்டாவது வாரமாக அது வந்து சந்தியாபுருக்கு வந்திருக்கேன். நேற்று முத நாள் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். நானும் அம்மாவும் எக்ஸல்ல தான் போயிருந்தோம். நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது வண்டி. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்தேன். வண்டி கிக்கர் சுத்தமாகவே பிடிக்கல. எனக்கு வந்து வண்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிற நம்பிக்கையே இல்லை, இழந்துட்டேன். அப்போதைக்கு சந்தியாகப்பரை நினச்சிட்டு வேண்டுனேன், அப்பா சந்தியாகப்பரே, சுற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் மெக்கானிக் செட்டு தான், பக்கத்தில் எதுவுமே இல்லை, போனால் பத்து கிலோமீட்டர் போகணும். நான் வந்து சந்தியாகப்பட்ட ஜெபம் பண்ணி வேண்டுனேன், அப்பா நான் வந்து சாட்சியாக வந்து நிற்கிறேன், என்னோடய வண்டி எப்படியாவது சரி பண்ணி நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நான் சொல்லி வாயை மூடலை. ஒரு வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு அண்ணன் வெளியே வந்தார். அவருக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து நிறையா பேர் ரிலேட்டிவ்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு வண்டி நான் கிக்கர் அடித்த சத்தம் கேட்க வாய்ப்பே இல்லை.
அவர் வெளியே வந்துட்டு, என்னப்பா தம்பி வண்டி இன்னும் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு கேட்டார். இன்னும் இல்லைண்ணா அப்படின்னு. அவர் வீட்டில் இருந்த டூல்ஸ் எடுத்துகிட்டு வந்து சரி பண்ணி கொடுத்தாரு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.